Hi, நமஸ்தே. நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்றைக்கி நம்ம veggies recipe கிச்சனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, கிரேப்ஸ் நான் இங்கே வச்சுருக்கேன். எல்லாருக்குமே வந்து திராட்சை பழம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எப்பயுமே நம்ம வந்து பழத்தை வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் காஞ்ச திராட்சை, அதாவது raisin சொல்லுவாங்க, கிஸ்மிஸ் சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் எப்பயுமே நம்ம வெளியில தான் பர்ச்சேஸ் பண்றோம். ஆனா அந்த காஞ்ச திராட்சையில அவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கும். அது வந்து இந்த மாதிரி பழமா இருக்கிறத அந்த அளவுக்கு ட்ரை ஃபார்முக்கு கொண்டு வராங்கன்னா அவ்வளோ கெமிக்கல்ஸ் அதில் யூஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அது எவ்வளோ ஹைஜீனிக்கா அவங்க தயார் பண்றாங்க அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. இந்த பழத்துல இருந்து நம்மளே வந்து காஞ்ச திராட்சையை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுவும் கொஞ்சம் கூட கெமிக்கலே இல்லாம நல்ல ஹைஜீனிக் மெத்தட்ல பண்ண முடியும். டேஸ்ட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் நம்ம காஞ்ச திராட்சை வாங்குறோம்னா லேசா வாயில படுத்தும் ஒரு லேசா ஒரு கசப்பு தன்மை நமக்கு தெரியும். சில சமயம் ஸ்வீட்டாவே இருக்காது, சில சமயம் புளிக்கும். இது அப்படி கிடையாது. நம்மளோட சாய்ஸ், நமக்கு எப்படி வேணும், ஜூஸியா வேணுமா, ஸ்வீட்டா வேணுமா, கம்மி ஸ்வீட்டா வேணுமா, எப்படி வேணுமோ நம்ம வந்து நம்மளோட சாய்ஸ்க்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். ரொம்ப ஈஸியான மெத்தட்ல நம்ம இந்த பழத்தை வந்து காஞ்ச திராட்சையா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதுவும் வந்து ஒரு வருஷத்துக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. நமக்கு எப்படியும் தேவையா தான் இருக்கும். நம்ம வந்து ஏதாவது ஸ்வீட்ஸு, பாயசம், சக்கரை பொங்கல் பண்ணும்போதெல்லாம் கண்டிப்பா நம்ம காஞ்ச திராட்சை நம்ம அதுல வறுத்து போடுவோம். ஈவன் சும்மா சாப்பிட்டா கூட அதுவும் உடம்புக்கு நல்லதுதான். இந்த கை குழந்தைங்களுக்குலாம் கூட பாத்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் அப்படின்னா அந்த காஞ்ச திராட்சை தண்ணியில ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க எந்த விதத்துல வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் கெமிக்கலே இல்லாத சுத்தமான ஒரு காஞ்ச திராட்சை. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் subscribe பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க, இந்த கிரீன் கலர்ல இருக்கிற திராட்சையை காஞ்ச திராட்சையை நம்ம மாத்திடலாம். இப்போ இந்த கிரேப்ஸ் வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா இதில் நிறைய தூசி, அழுக்கு, நிறைய பெஸ்டிசைட்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிட்டு கல்லுப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும், இல்லை ஒரு கைப்பிடின்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து இந்த பாக்டீரியா அதில் அழுக்கு எல்லாத்தையும் நீட்டாக எடுத்துரும். வினிகர் அதுவும் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் வந்து வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கல்லுப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கணும். வினிகரும் நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த கிரேப்ஸ் வந்து நான் 1 கிலோ வாங்கி வச்சுருக்கேன். அப்படியே பஞ்சோட இதில் போட்டு நல்லா 2 பக்கமும் நல்லா கழுவுங்க. கொஞ்சம் நேரம் அப்படி ஒரு 5 நிமிஷம் அப்படி ஊற வச்சா கூட பரவாயில்ல, அதில் இருக்கிற அழுக்கு ஃபுல்லாக போகட்டும். பிரித்து பிரித்து போட வேண்டாம், இப்படியே போட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துப்போம். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா அலசி நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த தண்ணியிலேருந்து எடுத்து இன்னொரு பவுலில் வச்சுக்கலாம். இது நம்ம வினிகரில் போட்டு நம்ம அலசியிருக்கோம் இல்லையா, உங்களுக்கு ஒரு வேளை வினிகரில் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கப்புறம் இதை வந்து நல்ல தண்ணியில் வேணாலும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஆனால் வினிகரில் அலசுறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. குக்கிங்க்கு யூஸ் பண்ணுற வினிகர் தான். ரொம்ப நேரமும் தண்ணியில் வந்து திராட்சையை ஊற வைக்க வேண்டாம். ஏன்னா அதில் இருக்கிற ஸ்வீட்னஸ் ஃபுல்லாக வந்து நமக்கு தண்ணியில் ஊறுறதுனால கம்மியாக ஆரம்பிச்சிடும். வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது இந்த பஞ்ச்லேருந்து இந்த மாதிரி சிங்கிள் சிங்கிளாக எடுத்துக்கலாம். இதில் வந்து ஏதாவது டேமேஜ் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பாருங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த மாதிரி டேமேஜ் இருக்குன்னா அதை வந்து இதில் போட வேண்டாம். நல்லா கெட்டியாக ஃபேர்மாக இருக்கும் பாருங்கள், அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து இது ஒரு வருஷத்துக்கு நமக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். எது சரியாக இல்லையோ, கொஞ்சம் எதுவும் அடிபட்டிருக்கு, கொஞ்சம் கெட்டு போயிருக்கு, அப்படி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. நல்லா இருக்கிற கிரேப்ஸை மட்டும் நம்ம இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்துக்கணும். உங்களுக்கு வந்து காஞ்ச திராட்சை நல்லா பெருசு பெருசாக இந்த மாதிரி நல்லா நீள நீளமாக வேணும்னா நீங்கள் வாங்குற திராட்சையை நல்லா பெருசாக வாங்கிக்கோங்க. இல்லை பொடி பொடியாக குட்டி குட்டியாக வேணும்னா அந்த மாதிரி சின்ன சின்ன திராட்சையாக வாங்கிக்கலாம். திராட்சை வாங்கும்போது வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. புளிப்பாக இருந்ததுன்னா வாங்காதீங்க. நல்லா இனிப்பாக இருக்கிற திராட்சை நம்ம வாங்கினோம்னா நம்ம காஞ்ச திராட்சையும் நமக்கு நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒத்த ஒத்தையாக பிரித்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒத்த ஒத்தையாக பிரிச்சுட்டேன். இதில் கொஞ்சம் சுமாராக இருக்கிறது தனியாக எடுத்துட்டேன். இந்த மாதிரி கலர் வந்திருக்கு, கொஞ்சம் இப்படி பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி உள்ளதெல்லாம் நம்ம தனியாக பிரிச்சுட்டு நல்ல கிரேப்ஸை மட்டும் நம்ம காஞ்ச திராட்சையை நம்ம பண்ணிக்கலாம். இட்லி பானையில் தண்ணி வச்சு இது கொதிச்சிட்டு இருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம கொழக்கட்டெல்லாம் வேக வைக்கிறதுக்கு பிளேட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பிளேட் நான் அதை வச்சுருக்கேன். ஏன் அடியில் தண்ணி பாருங்கள் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி கொதிக்கணும். நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற திராட்சையை ஒரு லேயராக, சிங்கிள் லேயராக வந்து இது ஃபுல்லாக நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சிங்கிள் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். ஒவ்வொரு திராட்சையும் வந்து இந்த மாதிரி இது பிளேட்டில் வந்து டைரெக்டாக அப்படி படணும். இந்த மாதிரி நம்ம இதை அடுக்கிக்கணும். மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் தான், அதிகமாக வேகக்கூடாது. எந்த அளவு வேக வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். 5 நிமிஷம் ஆயாச்சு. இது கரெக்டாக குக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. இப்போ இந்த பிளேட் நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதே வந்து நம்மக்கிட்ட கொழக்கட்டை பிளேட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இட்லி பிளேட் வச்சு இந்த குழியிலெல்லாம் ஒரே லேயராக இருக்கிற மாதிரி சிங்கிள் லேயராக ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு மூடி வச்சு நம்ம வேக வச்சுக்கலாம். நான் இன்னொரு மெத்தடும் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத் எடுத்துட்டு இதில் ஃபுல்லாக நம்ம கிரேப்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி தான் அதுவும் 5 நிமிஷத்தில் வெந்துடும். அப்போ நம்ம நிறைய குவான்டிட்டியில் பண்ணும்போது ஒரு பக்கம் இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுக்கலாம், ஒரு பக்கம் இட்லி பானை இல்லைன்னா கொழக்கட்டை பண்ணுறதுல வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி துணியை போட்டு 2-3 பாத்திரம் கூட நம்ம வச்சுக்கலாம். அப்போ சீக்கிரம் வேலை நமக்கு முடிஞ்சிடும். அட் அ டைம் நிறையா நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். இப்போ டிஃப்ரென்ஸ் பாருங்கள். இது நம்ம ஸ்டீம் பண்ணது, இது வந்து நம்ம ஃப்ரெஷ் பண்ணாதது. இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். இது நல்லா க்ரீனாக இருக்குது, இது வந்து ஸ்டீம் பண்ணது. இந்த அளவுக்கு ஸ்டீம் பண்ணால் போதும். பாருங்கள், லேசாக வந்து தோல் சுருங்கியிருக்கு, கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இந்த அளவு சாஃப்டாக இருக்குது. இந்த அளவு போதும். ரொம்ப நம்ம வேக வச்சிட்டோம்னா ரொம்ப குழ குழன்னு ஆகிடும். அப்போ அதில் இருக்கிற ஜூஸ்லாம் வெளியில் போயிடுச்சுன்னா நமக்கு திராட்சை வந்து ஸ்வீட்டாக இருக்காது. இந்த அளவுக்கு நம்ம ஸ்டீம் பண்ணிட்டா போதும். இதே மாதிரி இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து வெயிலில் காய வச்சுக்கணும். மொட்டை மாடியில் காய வைக்கிற வசதி இருந்தால் நம்ம காய வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு பால்கனியில் வெயில் வரும்னா அங்கேயும் காய வச்சுக்கலாம். அங்கேயும் நமக்கு வெயில் இருக்காது அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஃபேன் கீழே கூட நம்ம காய வச்சுக்கலாம். கொஞ்சம் டைம் மாறும், அவ்வளோதான். நல்ல வெயில மாடியில் போட்டால் 2-3 நாளில் காஞ்சிரும். பால்கனியில் போட்டால் ஒரு 4 நாள் 5 நாள் ஆகும். ஃபேன் கீழே போட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ள நமக்கு காஞ்சிரும். நான் அந்த மாதிரி எல்லாமே ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதையும் நம்ம காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி துணியில காய வச்சுக்கோங்க, பிளேட்ல வேண்டாம். அதே மாதிரி இப்படி ஒத்த ஒத்தையா ஒன்னோட ஒன்று ஒட்டாம இப்படி சிங்கிள் சிங்கிளா வரா மாதிரி காய வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி பால்கனியில தான் காய வைக்க போறேன். இங்கே எனக்கு கொஞ்சம் வெயில் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வெயில நான் காய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். துணியில காய போட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஈரம் வந்து சீக்கிரம் காயும். பிளேட்ல போட்டோம்னா அது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். இது கிரேப்ஸ்க்கு வந்து நல்ல சீசன் இல்லையா, இந்த சீசன்ல நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லா நம்ம காஞ்ச திராட்சையை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பாருங்க, ஒத்த ஒத்தையாக காய வச்சுக்கணும். எல்லாமே நான் காய வச்சுட்டேன். இது ஃபுல்லாக காஞ்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரொம்ப ஈஸியான மெத்தடில் நம்ம காஞ்ச திராட்சை ரெடி பண்ணிட்டோம். நீங்களே பார்த்தீங்க, நான் பால்கனியில தான் காய போட்டேன். அங்கே ஓரளவுக்கு தான் எனக்கு வெயில் வரும். அதனால எனக்கு இது காயறதுக்கு 4 நாள் எடுத்தது. காய வைக்கும்போது வந்து கரெக்டாக காய வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாய்ஸ்சர் அதில் இருக்கிற மாதிரி காய வச்சுக்கோங்க. ரொம்ப அப்படியே வர வர நம்ம வத்தல் மாதிரி அப்படிலாம் காய வைக்க வேண்டாம். நமக்கு தெரியும் இல்லையா நம்ம காஞ்ச திராட்சை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு காஞ்சா போதும், அதுக்கு மேலே காய வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போதான் சாப்பிட்றதுக்கு ஜூஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பாருங்க எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு நல்ல கலரில் வரும். பாருங்க எவ்வளோ நல்லா ஜூஸியாக இருக்குது, நல்லா ஷைனிங்காக இருக்குது, நல்ல மாய்ஸ்சரோடு இருக்குது. நம்ம கடையில் வாங்கும்போது இந்த மாதிரி இருக்காது, நமக்கு வந்து நல்லா ட்ரையாக தோணும். இது அவ்வளோ நல்லா அப்படி இப்படி அமுக்கி பார்த்தேன், நல்லா அப்படி சாஃப்டாகவும் இருக்குது. நான் அப்படி பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு மாய்ஸ்சரோடு இருக்குது அப்படிங்கிறது தெரியும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக நல்லா இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தும் சொல்கிறேன் பாருங்க உங்களுக்கு. நல்லா ஸ்வீட்டாக இருக்குது, ஜூஸியாக இருக்குது. சாப்பிடும்போது அதுலேருந்து அப்படியே நல்லா ஜூஸ் வர மாதிரி இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. அப்படியே ஹார்டாக இருந்து நம்ம அப்படியே கடிக்கிற மாதிரி அப்படி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதே ப்ராசஸில் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்ணுறேன். THANKS FOR WATCHING.